ஆண்கள் வந்து ஆண்கள்கிட்ட பேசுகிறதுல ஆர்வமாக இருக்கணும். ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஆர்வமாக இருக்கக்கூடாது. பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் ஆண்கள் வந்து ஆண்களிடம் பேசுவதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். தன்னை விட தனது நண்பர்கள், ஆண் நண்பர்கள், அப்புறம் தன்னை விட வயது குறைந்த ஆண்கள், இவர்களிடமெல்லாம், அப்புறம் வந்து தன்னை விட வயது அதிகமான ஆண்கள், இப்படி ஆண்கள் வந்து ஆண்களிடம் பேசுவதில் ஆர்வமாக இருக்க வேண்டும். இது வந்து ஆண்களுக்கு வந்து பெண்கள் வீக்னஸை வந்து இல்லாமல் செய்துவிடும். பெண்கள் மீது பலவீனமாக இருக்கிற ஆண்களுக்கு இதுதான் தீர்வு. பெண்கள் விஷயத்தில் ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. பெண்கள்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, பெண்கள்கிட்டே பேசணும்னு நினைப்பாங்க, பெண்கள்கிட்டே வந்து எப்போதும் பெண்கள் இருக்கிற இடத்துல இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஆண்களை கண்டாலே பிடிக்காது. அதனால் வந்து இந்த பண்பை எப்படி விரட்டணும்னா ஆண்களிடம் பேசுவது தான். ஆண்கள்லேயே நிறைய பேர் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, தாத்தாக்கள் இருப்பாங்க, சின்ன பையன் தம்பி இருப்பாங்க, சின்ன குட்டி பையன் இருப்பான். இப்படி ஆண்களிடம் பேசுகின்ற அந்த வழக்கம், ஆண்களிடம் பேசி பொழுதை கழிக்கின்ற அந்த வழக்கம் ஆண்களுக்கு இருக்கணும். இது வந்து ஆண்களுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாட்டை கொடுக்கும். பெண்கள் விஷயத்தில் பலவீனமாக இருக்கிற ஆண்களுக்கு இதுதான் தீர்வு. அவருடைய கவனத்தை திசை திருப்பணும். பெண்கள் மீது உள்ள கவனத்தை திசை திருப்பி ஆண்களுக்கு, அதாவது பெண்கள் விஷயத்தில் பலவீனமாக இருக்கிற ஆண்களுக்கு அவங்களுக்கு என்ன தீர்வுன்னா, அவங்களுக்கு பெண்கள் மீது கவனம் இருக்கும். அந்த கவனத்தை அப்படி என்ன பண்ணணும், ஆண்கள் மீது திருப்பணும். ஆண்களிடம் பேசி பழகணும். அதுக்காக வந்து பெண்கள்கிட்ட எதுக்காக பெண்களிடம் உள்ள உறவு பாலியல் உறவு, ஆனால் அது ஆண்களிடம் என்னவாக இருக்கும், நட்பாக இருக்கும், ஒரு அண்ணனாக இருக்கும், ஒரு பேரனாக. அந்த உறவு முறையே வேறு. அது வந்து அதுக்கும் பாலியல் உறவுகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து நான் வந்து ஓரினச்சேர்க்கையை குறிப்பிடவில்லை. அதாவது ஒரு சகோதர உறவு முறை, ஒரு தாத்தா பேரன், ஒரு தாத்தாவின் மீது உனது கவனத்தை திருப்பு, ஒரு பெண்கள் மீது உனக்கு ரொம்ப பெண்கள் விஷயத்தில் நீ ரொம்ப வீக்னஸாக இருக்குன்னா உனக்கு எது தீர்வு அப்படின்னா, பெண்கள் மீது உள்ள கவனத்தை திருப்பி ஆண்கள் மீது கவனத்தை திருப்பு. ஆண்களிடத்தில் வந்து ஒரு தாத்தா இருப்பாங்க, அல்லது தம்பி இருப்பான், அண்ணன் இருப்பான், ஃப்ரெண்ட் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் பேசு, அவங்க பேசுகிறத கேளு, அவங்கக்கிட்ட பழகு. அப்போ வந்து உனக்கு பெண்கள் மறந்து போவார்கள். நீ ஆண்களை பற்றி நினைத்து கொண்டிருப்பாய். ஆண்களிடம் எப்படி நட்பு பாராட்டுவது, எப்படி சகோதர உறவை பராமரிப்பது, எப்படி அந்த தாத்தாவிடமும் தாத்தாவின் உணர்வுகளை புரிந்து கொள்வது, இப்படி வந்து இப்படி ஆண்கள் வந்து ஆண்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்தும் போது பெண்கள் அவர்களுக்கு மறந்து போய் விடுவார்கள். மறந்து போகும்போது அவன்கிட்ட பெண்கள் வீக்னஸ் இருக்காது. பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கணும். ஆண்களை தேடி வருவார்கள். பெண்கள் தான் ஆண்களை தேடி வருவார்கள். ஆண்கள் வந்து ஏன்னா பெண்களுக்கு தான் ஆண்கள் மீது எப்போதும் ஒரு கவனம் இருக்கும். ஆண்களை வந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஆண் வந்து என்னென்னா பெண்களை மறந்து வாழ வேண்டும். எப்படி மறந்து வாழ்கிறது? அப்போ தான் வந்து ஆண்களை பெண்களால் கவனிக்க முடியும். ஆண்கள் வந்து எப்போதும் பெண்களை பற்றியே நினச்சாங்கன்னா பெண்களும் ஆண்களை பற்றி நினைக்க முடியாது. ஏன்னா வந்து ஆண் வந்து எப்போதும் பெண்களையே நினச்சிக்கிட்டு பெண்களையே பார்த்துக்கிட்டு இருந்தான்னா பெண்கள் வந்து எப்படி ஆண்களை பார்க்க முடியும்? ஏன்னா இவன் தான் பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கானே. அப்போ பெண்களும் அவனை பார்க்க முடியாது. அப்போ ஆண் என்ன பண்ணணும்னா பெண்களை மறந்து ஆண்கள் மீது தங்களுடைய கவனத்தை திருப்ப வேண்டும். அப்போ பெண்கள் வந்து ஆண்களை சுதந்திரமாக பார்ப்பார்கள். ஏன்னா ஆண்களுடைய கவனம் ஆண்கள் மீது இருக்கிறது. அப்போ பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? ஆண்களை சுதந்திரமாக பார்ப்பார்கள், சுதந்திரமாக கவனிப்பார்கள். இதுதான் பெண் விடுதலை. ஆண்களை சுதந்திரமாக பார்க்க வேண்டும். இப்போ என்னென்னா ஆண்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு பெண்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து பெண் அடிமைத்தனம். அதனால் பெண் விடுதலை என்பது என்னவென்றால் ஆண்களை வந்து பெண்கள் சுதந்திரமாக பார்க்க வேண்டும், சுதந்திரமாக கவனிக்க வேண்டும். அதற்கு ஆண்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு என்னென்னா பெண்கள் மீது ஆண்களுக்கு கவனம் இல்லாமல் ஆண்கள் வந்து ஆண்களை கவனிக்க வேண்டும். ஆண்களிடம் உள்ள உறவு முறைகளில் ஆண்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்க வேண்டும். சில ஆண்களுக்கு ஆண்களே பிடிக்காது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்காது, ஒரு அவங்க பெண்களை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆண்களுக்கு ஆண்கள் மீது கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ வந்து பெண்கள் அப்போ தான் வந்து பெண்கள் ஆண்களை சுதந்திரமாக கவனிப்பார்கள், சுதந்திரமாக பார்ப்பார்கள். அப்போ விடுதலை, பெண் விடுதலைன்னா என்னன்னாக்கா ஆண்களை சுதந்திரமாக பார்ப்பதற்கு தேவையான விடுதலை தான், சுதந்திரம் தான் பெண் விடுதலை. இப்போ வந்து ஆண்களை சுதந்திரமாக பார்க்க முடியல, ஏன்னா அவனும் பெண்களையே பார்த்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது பெண்கள் என்ன பண்ணுவாங்க? ஆண்களே பார்க்க மாட்டாங்க, அவங்களால சுதந்திரமாக பார்க்க முடியாது. அதனால் இப்போ அப்படி தான் நடக்குது. அதனால் வந்து ஒரு பெண் வீக்னஸ்ஸு யாருக்கா இருக்குதுன்னா அவங்களுக்கு என்ன தீர்வுனா, அவர்கள் வந்து பெண் வீக்னஸ் உள்ளவங்களுக்கு வந்து நண்பர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, ஆண் நண்பர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆண்கள் என்ன பண்ணணும்? ஆண் நண்பர்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்களிடம் உள்ள உறவு, ஒரு தாத்தா கிட்ட போய் பேசு, ஒரு சின்ன பையன்கிட்ட போய் பேசு, ஒரு ஆண் பையனிடம் போய் பேசு, உனக்கு நிறைய ஒரு 2-3 நண்பர்களை ஏற்படுத்திக்கொள். இப்படி ஆண்கள் மீது உனது கவனத்தை திருப்பிவிட்டால் உனக்கு பெண் மீதான அந்த பலவீனம் என்பது உனக்கு இல்லாமல் போய்விடும். பெண்களையே கவனித்து கொண்டே இருக்கிற அந்த பலவீனம் உன்னிடமிருந்து நீங்கிவிடும். பெண்களையே எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்களையே பார்த்துட்டு இருக்கிற அந்த பலவீனம் என்பது உன்னிடமிருந்து இல்லாமல் போய்விடும். இதுதான் தீர்வு.